ராணுவ வீரர்கள் சண்டையா போட்டாங்க எல்லையில. தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது பாரத பிரதமர். பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு முன்னாள் ராணுவ வீரர் திரு விஜயராம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
செல்லூர் ராஜு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி பிரபலமானவர், அதிமுகவோட ஒரு முக்கியமான தலைவர். அவர் வந்து நேற்றுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசும் பொழுது, ராணுவ வீரர்களாக சண்டை போட்டாங்க, திரு மோடி தான் அவங்க சண்டை போட்டாங்க, ராணுவ வீரர்களை பற்றி பேசிட்டு இருக்கீங்களே நாங்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஒரு ராணுவ வீரராக நீங்கள் பல இடங்களில் நின்றுருக்கீங்க, பல சண்டைகளை பார்த்துருக்கீங்க, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
முதலாவதாக வந்து சிந்தூர் ஆபரேஷன், அதில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கோம். அதுக்காக உழைத்த, அர்ப்பணித்த, உயிர் தியாகம் பண்ண அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வீர வணக்கங்கள். இதை சிறப்பாக செயல்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கோம். இது பின்னாடி இருந்து உழைத்த அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்தியாவில் வாழும் 140 கோடி மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த உலகமே வந்து இன்னைக்கு நம்மளை வந்து இப்படி ஒரு கோணத்துல பார்த்துருக்கு. இன்னைக்கு ஒரு வெற்றியாக தான் நம்ம கார்கிலுக்கு அப்புறம் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் நமக்கு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் இப்படி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செயல். ஏன்னா இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குது, இராணுவ வீரர்கள் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இந்த தேதியில வந்து நம்ம வந்து அர்ப்பணிச்சிருக்கோம், உயிர் தியாகம் பண்ணியிருக்கோங்கிறது வெட்ட வெளிச்சம் வெளி உலகத்துக்கு எல்லாம் தெரியுது, பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்படி ஒரு சூழ்நிலையில அவர் வந்து யாரையோ ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காகவும் யாரையோ வந்து குஷிப்படுத்துறதுக்காகவும் எங்களை பலிகடாவாக்குறது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய இது. இதை வந்து அவருடைய கட்சி தலைமையும் கூட்டு அவரை வந்து கண்டிக்கணும். அது போக அனைத்து இராணுவ வீரர்களிடத்திலும் இது ஒரு பகிரங்க மன்னிப்பு வந்து திரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் செல்லூர் ராஜு அவர்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்பது அனைத்து இராணுவ வீரர்களின் சார்பாக எனது கோரிக்கையாக நான் இந்த இடத்துல வைக்கிறேன். இந்த இடத்துல அதாவது சார், அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, மிலிட்ரிங்கிறது வந்து ஏதோ சும்மா வந்து அந்த படத்துல காட்டுற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது வாழ்க்கை. இந்த லாஸ்ட் இந்த ஒரு மாசமா நான் சொல்றது எடுத்துக்காட்டா இப்ப இந்த லாஸ்ட் ஒரு மாசம் சொல்றேன், அவங்க ஃபுல் லைஃபே அப்படிதான் இருக்கு. அவங்க ஒவ்வொரு நாளுமே வந்து அவங்க எப்படி அந்த வந்து ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி அங்க செத்து செத்து பொழைச்சாங்க, எப்படி வந்து ஒரு தண்ணி சாப்பாட்டுக்கு இருந்தும் சாப்பிட முடியாத ஒரு நிலையில இருந்திருக்காங்க. சரியா, தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு நாளைக்கு காலையில நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல தான் அவங்க வந்து எல்லாமே இருந்திருக்காங்க. அது வந்து இராணுவ வீரர்கள்னு சொல்றது வந்து இந்திய இராணுவம் பிளஸ் துணை இராணுவம், சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப் எல்லாரையும் நான் வந்து இணைச்சு தான் சொல்றேன். இதுல அவங்களோட வந்து இது பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. இப்படி ஒரு சக்சஸை நம்ம கொடுக்கும் பொழுது அது வந்து எல்லா இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாடுங்கிறது ஒரு முன்னோடி மாநிலமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா விஷயத்திலுமே சொல்றேன். அந்த இடத்துல இருந்து அந்த தமிழ்நாட்டுல இருந்து இராணுவ வீரர்களை பத்தின இப்படி ஒரு அபிப்பிராயத்தை வந்து திரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காங்கிறது ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் தான்.
நீங்க வந்து நியூஸ் சேனல்ஸ்ல இதை பார்த்துட்டு அவருடைய செல்லூர் ராஜு அவங்களோட பேச்சை பார்த்துட்டு நீங்க ஒரு கமெண்ட் போடுறீங்க. அந்த கமெண்ட்ல இந்த வார்த்தைகள் இருக்கு. என்னன்னா, எல்லையோரத்தில் காவல் காத்து நிற்கும் வீரர்களின் மனைவிகளின் சிந்தூர் தினம் தினம் அளிக்கப்படுகிறது. சிந்தூருங்கிறது குங்குமம். எல்லையோரத்துல காவல் காத்துட்டு இருக்கிற வீரர்களோட மரணம் சிந்தூர் அளிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. அவங்க மனைவிகள் உங்கள் அரசியல் லாபத்திற்காக இப்படி ஒரு பேச்சை பேசும் உங்களுக்கும் ராணுவ வீரர்களின் ரத்தத்தை உரிய துடிக்கும் தீவிரவாதிகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப கனமான வார்த்தையா இருக்குது.
இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்குது சார். ஏன்னா வந்து நான் ஒரு இராணுவ வீரர்களின் வாழ்க்கைங்கிறது ஒரு சாதாரண மக்கள் வந்து நீங்க வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்ப நம்ம சொல்றதுனால அவங்களோட மனோபலம் வந்து கம்மியாகுதுங்கிறது கிடையாது. நான் சொல்றது அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தவங்களோட வந்து நீங்க அர்ப்பணிப்பையும் உயிர் தியாகத்தையும் கொச்சப்படுத்தும் பொழுது இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி வார்த்தை பேசுற தலைவர்களுக்கும் எப்படா இராணுவ வீரர்களின் ரத்தத்தை உரியலாம், அவங்களோட மனைவிகளின் சிந்தூரை வந்து அழிக்கலான்னு காத்துட்டு இருக்கிற தீவிரவாதிகளுக்கு என்ன சார் வித்தியாசம் சொல்லுங்க? நாங்க யாரை நம்பி இருக்கிறோம்? உங்களை இப்ப நாங்க பார்டர்ல இருக்கிறோம். நாங்க வந்து வீட்டை விட்டுட்டு 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் தூரத்துல கண்காணாத இடத்துல டியூட்டி பார்க்குறோம். யாரோட நம்பிக்கையில இருக்கிறோம்? வீட்டுல இருக்கிறவங்களையும் இங்க இருக்கிற தலைவர்களையும் இங்க இருக்கிற அரசியல் தலைவர்கள் நம்பி தானே இருக்கிறோம். உங்ககிட்ட இப்படியான ஒரு வார்த்தைகள் வரும்பொழுது எங்களுக்கு யார் சார் பாதுகாப்பு தரும்? நாங்க இன்னைக்கு எங்களோட கொடுத்த டாஸ்க்லையும் கொடுத்த வாரிலையும் இன்னைக்கு நாங்க ஜெயிச்சு நிக்கிறோம் இல்லையா? சிந்தூர் ஆபரேஷன்ல இன்னைக்கு வந்து இந்தியாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். உலக நாடுகளே வந்து இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வெற்றியை வந்து நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா நாங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, எங்களோட வலியும் உங்களுக்கு புரியல, எங்களோட வேதனை, எங்களோட உழைப்பு, எங்களோட அர்ப்பணிப்பே உங்களுக்கு தெரியல. ஒரு இவரை மாதிரியான ஒரு சமூகத்துல ஒரு பெரிய தலைவரா இருக்கிறாருன்னு இவரே இப்படி ஒரு வார்த்தை பேசும்போது எங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு தான் நாங்க போறோம். தீவிரவாதிகளுக்கும் இந்த மாதிரி ஒரு பொறுப்பே இல்லாத அரசியல்வாதி மாதிரியான பேச்சு பேசுறாங்க இது மாதிரி தலைவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் என்ன இருக்கு? இதோட ஆதங்கம் தான் என்னோட அந்த பதிவு.
செல்லூர் ராஜு இந்த பேச்சு பேசுனதுக்கு முக்கியமான காரணமே, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேரணி நடத்துறாரு, ராணுவத்திற்கு துணை நிற்போம் அப்படிங்கிற ஒரு பேரணி நடத்துறாரு. இந்த பேரணியை வைத்து தான் அவர் இந்த மாதிரியான விமர்சனத்தை வைக்காரு. நீ வந்து பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர் தானே, நீ இந்த ராணுவத்துக்கு துணை நிற்போம் அப்படின்னு ராணுவ வீரர்களா போய் சண்டை போட்டாங்கிறது தான் இந்த இனிஷியல் பாயிண்ட். இந்த சர்ச்சை வந்ததே இங்க இருந்து தான். இப்போ ராணுவத்துக்கு துணை நிற்போம் அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? துணை நிற்போம் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
செல்லூர் ராஜு அவர்கள் நான் கேட்குற ஒரே விஷயம்தான், ராணுவ வீரர்களா போருக்கு போனாங்க, ராணுவ வீரர்களா சண்டை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாருல, நான் அவரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறேன். இறந்து போன முரளி நாயக்குங்கிறவர் யாரு? இறந்து போன இம்தியாசுங்கிறவர் யாரு? எதனால இறந்தாங்க? இதுக்கு அவர் பதில் சொல்லட்டும். ராணுவ வீரர்களுடைய அர்ப்பணிப்பையும் வந்து நாங்கள் வந்து துணை இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கடத்துறதுக்காகவும் வந்து நடந்த ஒரு பேரணி தான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் திரு முதலமைச்சர் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நன்றி. அனைத்து இராணுவ வீரர்கள் சார்பாகவும் நன்றி. இன்னொன்று விஷயம் சார், இந்தியாங்கிறது ஒன்று, எல்லாரும் சேர்ந்தது தான் இந்தியா. இதில் வந்து பிரித்து ஆள்ற சூழ்ச்சிலாம் வந்து மிலிட்ரியை பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடாது. நீங்கள் அரசியல் எங்கே வேணாலும் பண்ணிக்கோங்க, அதுக்கு நாங்கள் கிடையாது, நாங்கள் இடம் கிடையாது, இது இடம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு வந்து ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. இந்திய இராணுவங்கிறது ஒன்று மட்டும்தான். எங்களை ஆள்பவர்கள் யாராக இருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றின கவலையும் கிடையாது. எங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுறது obey the rule, follow the rule. எங்களுக்கு மேலே இருந்து என்ன ஆர்டர் வருதோ அது யார் கொடுக்குறாங்கிறது, அவங்க எதிர்கட்சியோ ஆளுங்கட்சி, இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க போன வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, போனதோட ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்காங்க. அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. எங்களுக்கு என்ன, இது ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கிறதுங்கிறது இதுதான். அதனால வந்து இவங்க அரசியல் இப்போ திரு செல்லூர் ராஜு பண்றதுமே இது வந்து ஒரு அரசியல் தான். அவருக்கு வந்து அந்த மனசு கிடையாது ராணுவ வீரர்களை புகழணும். அவரோட ஒரே என்ன, முதலமைச்சர் வந்து இப்போ வந்து இப்போ ராணுவ வீரர்களுக்கு வந்து கை கோர்த்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் உடனே என்ன பண்றாரு, அதுக்கு ஆப்போசிட் பண்றாரு.
தொடர்ந்து அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து பேசினது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. மன்னிப்புலாம் எதுவும் கேட்கல. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க, நீங்க பேசுனது நீயே பாருங்க அப்படிங்கிறாரு. அப்படி இருந்தும் அவர் வந்து இன்னும் வந்து அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராணுவ வீரர்களுக்கு என்ன பெரிய ஓட்டு அப்படிங்கிற அந்த ஓட்டு அரசியல்ல இருக்கிற ஒரு குறை மதிப்பீடா?
அதாவது என்னன்னா சார், அவர் வந்து எல்லாத்துலேயும் வந்து அரசியல் பண்ணியே பழக்கப்பட்டவங்க தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்க முடியும். எல்லாத்துலேயுமே வந்து அரசியல், இவங்க வந்து இவங்க அரசியல் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு, அதுல பண்ணிட்டு போகட்டும். அரசியலுக்கும் ஆர்மிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, சரிங்களா? அவர் இப்ப நான் வந்து ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து இப்படி வந்து ஒரு நிலையில வந்து அவரோட பார்வை இருக்குதுன்னும் பொழுது மிகப்பெரிய தப்பு. நம்ம நினைக்கிற மாதிரி வந்து ஆர்மியை வந்து நம்ம குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது, ஓட்டு அரசியலாகவே இருந்தா கூட. ஏன்னா இருக்கிற எல்லா ஊர்லேயுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே எல்லா இடத்துலையுமே ஆர்மி பீப்புள்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க, ஆர்மி குடும்பங்கள் இருக்க தான் செய்யுது, சரிங்களா? அது நம்ம ஓட்டு அரசியலாக பார்த்தா கூட வந்து குறைவான ஓட்டுலாம் வந்து ஆர்மி கிட்ட ஆர்மி மக்களை வந்து குறைவாலாம் மதிப்பிட முடியாது. அவர் வந்து இப்படி பேசியிருக்கிறது மிக அவர் அதாவது நான் பேசுனது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்க. தப்பாலாம் கிடையாது சார். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நான் நேற்றுலேருந்து நிறைய பார்த்துட்டேன். என்னோட ராணுவ வீரர்கள் என் கூட இருக்கிற நண்பர்களும் வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆதங்கத்தை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பேசுறதே வந்து அவங்களோட குரலாக தான் நான் பேசுறேன். இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே ஸ்டேட் வைஸ் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே வந்து ஒரு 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 குழு இருக்கு, ஒரு சங்கம் இருக்கு, முன்னாள் ராணுவ வீரர்கள் நல வாரியத்துக்குன்னு ஒரு அமைப்புலாம் இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து இதை வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட குரலாக தான் இன்னைக்கு நான் வந்து இதை வந்து உங்ககிட்ட சொல்லி,
மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க கேட்டிருக்கீங்க, அவர் மன்னிப்பு கேட்கல, இதை குறித்து வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னா உங்களை மாதிரி ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் இல்லைன்னா முன்னாள் ராணுவ வீரர்களின் சங்கங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன மாதிரி செயல்படுத்த திட்டமிட்டுள்ளீர்கள்? என்ன மாதிரி நீங்க எதிர்பார்க்குறீங்க? இந்த மாதிரி செய்வாங்க சங்கங்கள்?
அனைத்து மாவட்டத்திலையும் நல சங்கங்கள் இருக்கு, வாரியங்கள் இருக்கு.
முன்னாள் இராணுவ வீரர்கள் அனைத்து பேருமே வந்து இந்த கண்டனத்தை வந்து வச்சிருக்காங்க. இவரோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு ரொம்ப கோபம் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். கேட்கல அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே, எல்லா மாவட்டத்திலையும், எல்லா மாவட்ட தலைநகர்லையும் இதுக்கான ஒரு கண்டிப்பான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுவாங்க. இது வந்து நம்ம இப்படியே விட்டுட்டு போனோம்னா வந்து சரி. ஏன்னா வந்து உயிர் தியாகங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது சார். தியாகம் எல்லோ நிறைய உயிர் தியாகம் யார் சார் பண்ணுவாங்க? உயிர் தியாகம் யார் பண்ணுவாங்க? மிலிட்ரிக்கு போகிறவங்க மட்டும்தான் நாட்டுக்காக உயிர் தியாகங்கிறது என்ன? ஒரு நாட்டுக்காக ஒரு வந்து அர்ப்பணிக்கிறது. அப்படி பண்ணுறவங்களை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்கன்னா இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இது போக இது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக வேற ஆயிடுச்சு. அதாவது என்னன்னா, இதுக்கு முன்னாடி கூட அந்த பகல்காம் அட்டாக்கும் போது கூட ஒரு சமூக செயற்பாட்டாளர் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து மிலிட்ரி வந்து அவங்கள பிளான் பண்ணி தான் வந்து இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து ஒருத்தவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது எப்படி ஆன ஒரு மனநிலையை நமக்கு உருவாக்குது பாருங்க. அதாவது சோறு தண்ணி இல்லாமல் பார்டரில் நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற ஒரு நிலையில வந்து இந்த நாட்டுக்காக வந்து உயிர் தியாகம் பண்ணுறதுக்காக எதிர்த்து நிற்கிறாங்க. அவனை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கொச்சப்படுத்துறதுங்கிறது இது வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நீங்கள் அரசியல் பண்ணணும்னா நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் பண்ணிக்கோங்க. இராணுவ வீரர்களோட உயிர் தியாகத்திலையும் அர்ப்பணிப்புலையும் விளையாடாதீங்க. இதுதான் நான் சொல்றது. திரு செல்லூர் ராஜு அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். இவரை கண்டிப்பாக இவரோட தலைமை, இவரோட கட்சியின் தலைமை கூப்பிட்டு இவரை வந்து கண்டிப்பாக அவங்களுமே கண்டிச்சாகணும்.
இதுக்கு முன்னாடி இதே கட்சியோட இன்னொரு ஒருத்தர் ராஜேந்திர பாலாஜி அப்படிங்கிறவர், அவர் வந்து 1000 பேரை அனுப்புங்க, நான் போய் பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு வரேன் அப்படின்லாம் சொன்னாரு. இந்த மாதிரி பேச்சுகள் வந்து சரி உணர்ச்சிவசப்பட்டு வருதுன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் இது வந்து அத்தனை எளிதானதா? எப்படி இருக்கும் உங்களுடைய பயிற்சிகள் எல்லாம்?
அதாவது நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து இப்போ போர் சூழல் நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்து சொல்லியிருக்கிறதா தான் நான் எடுத்துக்கிறேன் இதை. எனக்கு ஒரு 1000 பேர் கொடுங்க, நான் வந்து பார்டர் போயிட்டு நான் பாகிஸ்தான் கூட சண்டை போடுறேங்கிறது. ஆனால் அதே சமயத்தில் நான் இதை வந்து இந்த இடத்துல வந்து என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆர்மிங்கிறது வந்து எல்லாரும் போயிட்டு வந்துட்டு டூரிஸ்ட்டு பிளேஸ் கிடையாது. போனோமா வந்தோமா அப்படி ஒரு வாரம் இருந்தோமா அப்படின்னு வர்றதுக்கெல்லாம் சரிங்களா. அது வந்து ஒரு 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 டெடிக்கேஷன், ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு தியாகம். ஒரு இளைஞன், 23 வயது உடைய ஒரு இளைஞன் முரளி நாயக்குங்கிற ஒரு இராணுவ வீரன் இன்னைக்கு தன்னுடைய உயிரை வந்து இழந்திருக்காரு அந்த நாட்டுக்காக, இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்ல இழந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்போட இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அதாவது வேலைகள் வந்து இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்குது. அந்த வேலையும் மிலிட்ரி வேலையும் ஒன்றும் கிடையாது. எல்லாராலையும் மிலிட்ரியில் சேர முடியாது சரிங்களா. அவர் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் சொல்லியிருக்காரு, பட் அது ஒரு விளையாட்டு விஷயம் கிடையாதுங்கிறத நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன்.
நீங்க குறிப்பிட்டதுல இருந்து முரளி நாயக் அவர் வந்து இறந்துருக்காரு. அவர் வந்து எப்படி நேரடியாக இப்போ ஆர்மி முன்னாடி வந்து 17 வருஷம் அந்த சர்வீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி கிடையாது. அக்னிபாத் இவர் அக்னிபாத் ஸ்கீம் மூலம் உள்ள போனவரா?
செல்லூர் ராஜு சொல்றாருல, மிலிட்ரி இதில் என்ன பண்ணுச்சு, இராணுவ வீரர்களை நம்ம ஏன் பேசுறோம்னு. அப்போ இவர் யாருங்க?
இன்னைக்கு இறந்து போய் தன்னுடைய ஒரே பையன் அவர் வீட்டுக்கு, அவரோட வீட்டுக்கு ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த வீரர் அவர், அவரோட குடும்பத்துக்கு ஒரே பையன் அப்படின்னு இன்னைக்கு அந்த பையனை இழந்துட்டு நிற்கிறாங்க. நம்ம போற போக்குல சொல்றாரு இல்லைங்களா, ராணுவ வீரர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, நம்ம எதுக்கு அவங்களை வந்து பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை வைக்கிறாரு அவர். அப்ப இவங்க யாரு? இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த வீரனுக்காக வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்து. ஒட்டுமொத்த ஆந்திராவில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், அங்க இருக்கிற அனைத்து தலைவர்களும் இப்ப அந்த வீரனோட வீட்டுக்கு போயிட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தப்பான விஷயம். அது போக இப்ப அதனை தொடர்ந்து இப்ப நம்ம பார்க்கிறோம், இப்ப பிஎஸ்எஃப் சேர்ந்த திரு இம்தியாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய உயிரை வந்து இழந்திருக்கார். அதுவும் அவருமே வந்து மிலிட்ரி ஆஃபீஸர், எஸ்ஐ ரேங்க்ல இருக்கிற ஒரு ஆஃபீஸர் அவரும் இழந்திருக்காரு. அப்ப இதெல்லாம் நீங்க எந்த கணக்குல வைப்பீங்க? இவங்கெல்லாம் மிலிட்ரி கிடையாதா? இவங்கள என்ன எதுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தாங்க? அப்ப உயிரை கொடுத்து ஒருத்தன் போராடிட்டு இருக்கும்போது நீங்க வந்து பேசும்போது அது வந்து கொச்சப்படுத்துறதா தானே இருக்கும். பிரதமர் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காரு, பவரை கொடுத்துருக்காரு. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அது உண்மை. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு? நீங்க சொல்லும் பொழுது ராணுவ வீரர்களுக்கான மரியாதை சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து அவங்க இல்லை அவரை சொல்லிட்டு கூட அதுக்கடுத்து ரெண்டாவது லைன்ல கூட நீங்க ராணுவ வீரர்களை பத்தியும் பேசியிருக்கலாம்ல. இவங்களோட இதுவே கிடையாது, வேலையே இல்லை, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னா அது எந்த மாதிரியான ஒரு விவாதமா இருக்கும், எந்த மாதிரியான ஒரு பேச்சா இருக்கும்? ஒரு ஒரு கௌரவமான ஒரு ஒரு பதவியில இருந்து இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்காரு அந்த தொகுதிக்கு. அவரோட பேச்சு வந்து இது ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்கது. பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு இரும்பு பெண்மணின்னு பாராட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் திரு அம்மையார் அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து கட்டுப்பாட்டை எப்படி வச்சிருந்தா அதுக்கு கூட இராணுவ கட்டுப்பாடுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இராணுவ கட்டுப்பாட்டோட வந்து அந்த கட்சியை வந்து வழி நடத்திட்டு போயிருந்துருக்காங்க. அதுக்கு பேரே அவங்க இராணுவ கட்டுப்பாடு அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இன்னைக்கு இதுலயும் சரி அப்பவும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில இருந்து வந்துட்டு இன்னைக்கு இராணுவத்தை நீங்க கொச்சப்படுத்துறீங்கன்னா இன்னைக்கு அப்போ வந்து நீங்க என்ன ஒரு உங்களோட நோக்கம் என்ன? உங்க அரசியல் ஆதாயத்துக்கும் சரி லாபத்துக்கும் சரி எங்களை ஏன் நீங்க பலிகடவாக்குறீங்க? இப்ப இறந்து போன இந்த வீரர்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? போர்ல தானே இறந்து போனாங்க. அப்ப இவங்களோட வந்து எதுவுமே இல்லைன்னும் போது இவங்களோட இறப்புக்கு யார் காரணம்? இது வந்து மிகப்பெரிய வன்மையான கண்டனங்கள் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
செல்லூர் ராஜு அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இந்த வருடம் அவர் வந்து எம்எல்ஏவா இருந்துட்டு அவர் போகும்போது அவருடைய சம்பளமே அவருக்கு 1 லட்சம், குறைந்தது 1 லட்சத்துல இருந்து கிடைக்கும் பென்ஷன். எத்தனை முறை நீங்க இருந்தீங்களோ அதுக்கு தக்கன பென்ஷனோட அமௌண்ட்டும் கூடும். இப்போ இறந்து போன இந்த நாயக், இறந்து போன அப்படிங்கிற உயிர் தியாகம் செய்த வீரமரணம் அடைந்த இந்த இம்தியாசும் சரி, இல்லை முரளி நாயக்கும் சரி, இவர்களுக்கு என்ன கிடைக்கும்?
முரளி நாயக்குங்கிற இளைஞர் வந்து வீரர் வந்து அக்னிவீருங்கிற ஒரு புது திட்டத்துல வந்து ரெக்ரூட் ஆயிட்டு வந்த ஒரு வீரர். இதுக்கான என்ன வழிமுறைகள் நடைமுறைகள்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பரவலாக வரல, இன்னும் கிளியரா வரல.
அவர் அக்னிவீரில் இருக்கார். 5 வருஷம் இவர் சர்வீஸ் பார்த்துருக்காரு, 5 வருஷம் இவரும் சர்வீஸ் பார்த்துருக்காரு. செல்லூர் ராஜுக்கு 5 வருஷம் அவருக்கு பென்ஷன்லாம் இருக்குது. ஆனால் அக்னிபாத் ஸ்கீம்ல 5 வருஷம் அவர் சர்வீஸ் பார்க்கலாம், பார்டர்ல நின்று சண்டையும் போட வேண்டியிருக்கும். ஆனால் அவருக்கு வந்து பென்ஷன் எதுவும் கிடையாது. இதை வைத்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் அரசு இல்லை நம்ம ஒரு இராணுவ வீரருக்கும் உள்ள மரியாதை என்னன்னு. அந்த இராணுவ வீரரை 5 வருஷம் எம்எல்ஏவா இருந்து எம்எல்ஏங்கிற ஒரு பதவியை வந்து மதிப்பு குறைப்படுத்தி பதிவிட விரும்பவில்லை. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், அப்படி ஒரு எம்எல்ஏ வந்து இப்படி பேசுறது வருத்தத்துக்கு இருக்குது. இதுல இம்தியாஸ், நீங்களா இவர் வந்து அக்னிபாத் ஸ்கீம் சொல்லலாம். பிஎஸ்எஃப்ல இறந்து போன இம்தியாஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட 20-30 வருட சர்வீஸா இருக்கும். ஏன்னா அவரோட ரேங்க் வச்சு நாம் அனுமானிக்க போறோம். இப்போ அவருக்கு என்ன கிடைக்கும், அவருக்கு உண்டான மரியாதை என்ன அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அது ஆர்மிக்கும் இந்த பிஎஸ்எஃப்க்குள்ள வித்தியாசங்கள்.
இராணுவ வீரர்களுக்குன்னு ஒரு மரியாதையாக இருக்கட்டும், அவங்களுக்கான வசதிகளாகட்டும், அது வேற மாதிரி தான் இருக்கு. துணை இராணுவ படையான சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், சிஎஸ்எஃப் இவங்களுக்கான மரியாதையாக இருக்கட்டும், இல்லை வசதிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. என்னோட கோரிக்கை என்னன்னா, இராணுவ வீரர்கள் எல்லையோர பகுதியில் எந்த மாதிரியான ஒரு காவல் பார்க்குறாங்களோ, எந்த மாதிரியான டியூட்டியை கொடுக்குறாங்களோ, எந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பை வழங்குறாங்களோ, அதுக்கு ஈக்குவலாகவும் அதை விட ஒரு படி மேலேயும் தான் வந்து இந்த பிஎஸ்எஃப் இருக்கிறவங்க வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நானுமே பார்த்துருக்கேன், நானுமே அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நானுமே வந்து அந்த ஆர்ஆர் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸில் இருக்கும் பொழுது அவங்க கூட இணைஞ்சு தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு எங்களுக்கு எந்தவித வித்தியாசமும் கிடையாது. அதாவது கவர்மெண்ட்டுக்கு நான் வைக்கிற கோரிக்கையும் இதுதான். அவங்களே வந்து அவங்களுக்கான வந்து இப்போ மிலிட்ரிக்கு எந்த மாதிரியான வசதிகள் இருக்கோ அதே வசதிகள், அதே பென்ஷன் முறைகளை வந்து இவங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா வந்து உயிர் வந்து எல்லாருக்கும் ஒன்று தான். இப்போ ஒரு பிஎஸ்எஃப்பும் தெரியாது, ஆர்பிஎஃப்பும் தெரியாது, அக்னிபத்தும் தெரியாது, அதே தான்.
பாகிஸ்தான்ல இருந்து வர்ற குண்டுக்கு பிஎஸ்எஃப்பும் தெரியாது, அக்னிபாத்தும் தெரியாது, ஆர்மியும் தெரியாது, ஆர்ஆரும் தெரியாது.
ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கான வந்து மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இது நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கையாக தான் நான் இதை வைக்கிறேன் இந்த இடத்துல. பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், துணை இராணுவ படை அனைத்து வீரர்களுக்கும் உண்டான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், ஆர்மிக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு கொடுத்தா நல்லது, கொடுக்கணும். என்னோட இன்னொரு கோரிக்கை என்னென்னா, முன்னாள் இராணுவ நல வாரியம் இருக்குது, அது ஸ்டேட் வைஸ் இருக்குது, சென்ட்ரல்லையும் இருக்குது. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து இவங்களையும் வந்து, அதாவது துணை இராணுவ படை இருக்காங்க இல்லையா, அவங்களையும் வந்து மெர்ஜ் பண்ணிக்கிட்டு அவங்களோட கவுண்டில் எடுத்துக்கிட்டு அவங்களே வந்து ஃபுல் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற எல்லா வசதிகளையும் ஃபெசிலிட்டிஸையும் இவங்களுக்கும் கிடைக்கணும் மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இது என்னோட கோரிக்கை தான். ஏன்னா வந்து நான் பார்த்துருக்கேன், நம்ம சும்மாலாம் சொல்ல முடியாது. சரிக்கு சமமாக டியூட்டி பார்க்குறாங்க, சரிக்கு சமமான வந்து அர்ப்பணிப்பை கொடுக்குறாங்கன்னும் பொழுது அதுக்கான வந்து மதிப்பும் அதுக்கான பலனும் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய சகோதரர்கள் தான் அவங்க, அவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணுங்கிறது தான் என்னோட கோரிக்கை.
செல்லூர் ராஜுங்கிறது முன்னாடி இராணுவ நலத்துறையோட அமைச்சராகவும் இருந்திருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி பேசுறாரு இவர், நமக்கு அமைச்சராக இருந்தார் அப்படின்னா அந்த ராணுவ வீரர்களுக்கு என்ன போய் சேரும்?
இப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில தான் நம்ம வந்து நம்ம நாட்டை காப்பாற்றி வச்சுட்டு நம்ம இருக்கோம். நம்ம வந்து நம்மளுடைய, அதான் நீங்க சொல்ற மாதிரி முன்ன போன ஆட்சியில முன்னாள் இராணுவ வீரர்கள் நலத்துறை அமைச்சராக வந்து இவர் இருந்திருக்காரு. அப்படின்னா நீங்களே யோசிச்சு கேள்வியை வந்து உங்ககிட்ட விடுறேன், இவர் என்ன வந்து பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு. பிரதமராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், இராணுவத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த வெற்றிக்கு காரணம் வந்து இராணுவ வீரர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களே சொல்றாங்க, அவங்களே வாழ்த்துறாங்க. அவங்களே சொல்லும் பொழுது ஆனால் அந்த ஒரு சின்ன வாழ்த்தை கூட இவர் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் வந்து நமக்கு வந்து அமைச்சராக இருந்திருக்காருன்னும் பொழுது அவர் என்ன பண்ணியிருப்பாருங்கிறதே தெரியல.
அவ்வளோ ஈஸியாக அவர் சொல்றாங்க. போர் சூழல் எப்படி இருக்கும்? இந்த இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற டியூட்டிக்கும் இப்போ கடந்த ஒரு மாதமாக இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின்னாடியும் ஒரு போர் சூழல் ஒன்று உருவாகுது. லீவ்ல இருந்து திருப்பி கூப்பிடுறாங்க, துணை ராணுவத்தையும் லீவ்ல இருந்து கூப்பிடுறாங்க. ஏற்கனவே ஆட்கள் நிறைந்து போயிருப்பாங்க, இப்போ இவர்களும் வந்து சேருவாங்க. உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அங்க இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்?
இராணுவ வீரர்கள் நம்ம வந்து ரெக்ரூட்டாக சேரும் பொழுதே வந்து ரெக்ரூட்டாக ட்ரைனிங் பண்ணும் பொழுதே நம்ம வந்து ஒரு கசம் பரேடுன்னு சொல்லுவோம், சத்திய பிரமாணம். அப்போவே வந்து இந்திய நாட்டிற்காகவும் இந்திய மக்களுக்காகவும் இந்திய நாட்டை காப்பாற்றுவதும் தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து நான் அந்த நாட்டுக்காக உயிரே கொடுப்பேன் அப்படின்னு தான் ஒரு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அடுத்த ஒரு டியூட்டிக்கே போகிறது, ட்ரைனிங்லேருந்து முடிச்சுட்டு. அப்படின்னும் பொழுது நாங்கள் வந்து ஒன்று இந்த உயிர் பயம்லாம் வந்து யாருக்குமே இருக்காது. அங்கே இருக்கிற இராணுவ வீரர்கள் இன்னைக்கு வந்து அக்னி வீரர்கள் வந்து வர ரெக்ரூட்ஸாக இருக்கட்டும், இல்லை 30 வயது 30 வருஷத்துக்கு மேலே இருக்கிற சர்வீஸில் இருக்கிற வீரர்களாக இருக்கட்டும், அவங்க யாருக்குமே வந்து முதலாவது வந்து உயிர் பயம் கிடையாது. அவங்களோட மைண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த இந்திய நாட்டை காப்பாற்றணும், தீவிரவாதிகளை வந்து அழிச்சொழிக்கணும், பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்கும். ஆனால் அங்கத்திய சூழ்நிலைகள் ஒன்று இருக்குல்ல, இப்போ காஷ்மீர் மாதிரியான ஏரியாக்கள் எல்லாம் வந்து அந்த டெரைனு, அந்த மலைப்பகுதி, அங்கத்திய சூழல் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். தீவிரவாதிகள் தாக்குதலை தாண்டியும் அங்கத்திய சூழலுங்கிறது வந்து ஒரு நார்மலான வந்து வாழற தகுதி இல்லாத ஒரு இடம் தான். காஷ்மீருங்கிறது பியூட்டிஃபுல்லான ஏரியா, அது வந்து எந்த மாற்றம் கிடையாது அந்த இது. ஆனால் அங்கவே வாழணும். இப்போ நாம் வீரர்கள் வாழறது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கிடையாதுல்ல. ஒரு 20 அடி 20 ஃபீட் 20,000 அடி மேலே இருக்கிற மலை மேலே இருப்பாங்க. அங்கே தண்ணி இருக்காது, அங்கே கரண்ட் இருக்காது, இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இருக்காங்க. அது போக இப்போ வந்து ஸ்பெஷலாக வந்து போர் சூழல் அப்போ வந்து அவங்களோட மனநிலை மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே ஒரே சூழல் தான். என்ன இப்போ தொடர்ந்து ஃபயரிங் வந்துட்டு இருக்கோம், இரவும் பகலுமா ஃபயரிங் வந்துட்டு இருக்கோம். நார்மல் டைம்ல வந்து நார்மலான ஒரு ஃபயரிங் வரும். பட் அதே அட்டென்ஷன், அதே ஒரு ஒரு துடிப்போட, அதே ஒரு ஃபோக்கஸோட தான் டியூட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இதுல என்னன்னா அங்க இருக்கிற இராணுவ வீரர்கள் எப்போ கஷ்டப்படுவாங்கன்னா, தன்னோட குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கவலைகள் இருக்கும், எப்படி இருக்காங்களோ, போர் ஆயிடுச்சு, இப்போ வந்துருச்சு அப்படிங்கிற கவலைகள் இருக்கும் இல்லையா? அப்போதான் ஒரு சின்ன கஷ்டம் வருமே தவிர மற்றபடி உயிர் பயமோ இல்லை சாப்பாடு கிடைக்கல, 3 நாளாக நான் சாப்பிடல, தூக்கம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படிங்கிற யோசிக்க மாட்டாங்க அங்கே இருக்கிற இராணுவ வீரர்கள் வந்து அந்த இந்த தாட்டே வராது, சரிங்களா? சாப்பிடலை, தூங்கலை, போகலை, வரலை அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கிறது வந்து அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்டே நீங்கள் 3 நாள்லாம் ஆயிருக்கும். போர் சூழல்னு வரும்பொழுது எதுவுமே வந்து நார்மல் கிடையாது, எல்லாமே அப்நார்மல் ஆயிரும். ஒரு இடத்துல நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கிற ஏரியாவில் கூட நீங்க நடந்து போக முடியாது. போருன்னு வரும்பொழுது அதுக்கான ப்ரொடெக்ஷன், அதுக்கான ஒரு சேஃப்டியோட தான் நீங்கள் நடந்து போகணும். நடந்து போகிற இடத்துல நீங்கள் வந்து படுத்துக்கிட்டு தான் போகணும். கையால் ஊனி டாக்டிக்கல் மூவ் தான் பண்ணி ஆகணும். புரியுது? நீங்கள் சாப்பாடே கேரி பண்ணி எடுத்துகிட்டு போறீங்கன்னா கூட இப்படி போயிட்டு இருக்க முடியும். டாக்டிக்கல் மூவ்ல தான் போக முடியும். புல்லட் ப்ரூஃப் பட்காவோட தான் போக முடியும். ஸோ அப்படின்னும் போது நம்ம ரெகுலராக 3 வேளையும் சாப்பாடு வந்து செஞ்சு சுட சுட கொடுத்துட்டு இருப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தேவையான வந்து சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கேரி பண்ணிக்க வேண்டியது தான். அப்படி இல்லைனாலும் அதை சமாளிக்கிற ஒரு சூழ்நிலையை வந்து மிலிட்ரி ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கும், பயிற்சி கொடுத்துருப்போம். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். புதுசாக போகிற இந்த அக்னிவீர்லாம் இருக்காங்க இல்லையா பசங்க, அவங்களுக்குலாம் வந்து செட் ஆக கொஞ்சம் நாள் ஆகும். பட் இருந்தாலும் அந்த பழைய ஆட்கள் இருக்காங்க, பழைய வீரர்கள் இருக்காங்க, அவங்க வந்து அரவணைச்சு அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் புது பையன் வந்திருக்கான், இவனுக்கான ட்ரைனிங்கை கொடுக்கணும் அப்படின்னும் போது கொடுத்து அவனையும் வந்து ஓரளவு வந்து போரை வந்து எதிர்த்து நிற்கிற ஒரு அளவுக்கு மாற்றி வச்சிருவாங்க. ஸோ அந்த சூழலுங்கிறது வந்து ஒரு மிக கஷ்டமான விஷயம்தான். அப்படி இருந்தாலுமே கூட அதற்கு எல்லாமே வந்து 101% எதிர்பார்த்து அதை முறியடிச்சு அந்த சூழலையும் சரி, தீவிரவாதிகளையும் சரி, அடுத்த நாட்டு இராணுவத்தையும் சரி எதிர்க்கிற அளவுக்கு ஒரு மன தைரியம் இருக்கிறவங்கள தான் வந்து இருக்கிறவங்க தான் நம்ம இராணுவ வீரர்கள். சரிங்களா? நம்ம வந்து போர் சூழல், அதனால வந்து புதுசாக வந்து அவங்க எல்லாமே ஒரே சூழல் தான். காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே இதுதான், எப்பயுமே அந்த ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க.
மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம், செல்லூர் ராஜு முன்னாடியும் வச்சிருக்கிறோம், அவருடைய கட்சி தலைவர் முன்னாடியும் அந்த பேட்டியை பதிவு பண்ணுறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்று நம்மோடு கலந்து கொண்டு பல முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.